ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு எங்க ஊர் மீன் கடையில வெலை மீன் வாங்கியிருக்கிறேன். ரெண்டு வெலை மீனும் 150 ரூபாய். ரெண்டும் மீடியம் சைஸ் தான். ஒன்னு பெருசு, ஒன்னு கொஞ்சம் சின்னது. ஆனா குழம்புக்கும் பொரிப்புக்கும் நல்லா இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க. இனி கையோட வெலை மீனை கட் பண்ணிட வேண்டியதுதான். எப்பவும் போல கத்திரி எடுத்துட்டு மீனுக்கு சைடுல இருக்க சிறகெல்லாம் கட் பண்ணிட வேண்டியதுதான். இது சின்ன மீனா இருக்காண்டி கத்திரி வச்சு வெட்டுறதுக்கு ஈஸியா இருக்குது. பெரிய மீனுன்னா கத்திரி வச்சு வெட்டக்கெல்லாம் முடியாதுங்க. நல்ல பெரிய வெலை மீனா இருக்குன்னு வைங்க, அந்த வயிற்று பகுதியில இருக்கிற முள்ளு வந்து நல்ல பெருசா இருக்கும். அது வந்து கத்திரி கத்திக்கெல்லாம் வெட்டே படாது. வெட்டருவா வச்சு கொத்தி தான் எடுப்பாங்க. அப்பதான் அந்த முள்ளு வரும். இல்லைன்னு வைங்க, கையை நல்லா பதம் பார்த்துரும். சுத்தி இருக்கிற சிறகெல்லாம் வெட்டின பிறகு கத்திரியோட முனை பகுதியை வச்சு மீனுக்கு சைடு வாக்குல செதில சுரண்டி எடுத்துட்டோம்னா செதில் ஈஸியா வந்துரும். ரெண்டு சைடும் மீனுக்கு செதில சுரண்டி எடுத்த பிறகு மீனுக்கு ரெண்டு சைடு உள்ள செவளத்தையும் கட் பண்ணிட்டு கையோட வாயையும் கட் பண்ணிட வேண்டியதுதான். அதை வந்து குழம்புக்குள்ள போட்டா முள்ளாட்டு தான் இருக்கும். அதனால இது தேவைப்படாது, கட் பண்ணி எடுத்துடணும். மீனுக்கு தலைப்பகுதியில் இருக்கிற அந்த பூவை பிடிச்சி இழுத்துட்டோம்னா மொத்த குடலும் சேர்ந்து வந்துடும். மீனுக்கு வயிற்று பகுதியில கத்திரி எடுத்து நேரா ஒரு வெட்டு வெட்டிட்டோம்னா மீதம் இருக்க வேஸ்ட்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். மீனுக்கு வாலை வெட்டிட்டு கத்தியை வச்சு மீனுக்கு ரெண்டு சைடும் கோடு போட்டுட்டு திரும்ப கத்திரியை வச்சு வெட்டிட்டோம்னா மீன் உடையாம அழகா வந்துடும். முழுசா மீன் பொரிக்கிறதா இருந்தா இதே போல கட் பண்ணா போதும். மீதம் இருக்க மீனையும் கட் பண்ணிட்டு 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுன்னா வெள மீன் கட்டிங் கிளீனிங் முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டா.